மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றியோடும் மகிழ்ச்சியோடும் வாழ இதோ நமக்கு முன் சென்ற பெரியோர்கள் பல அறிவுரைகளை சொல்லி சென்றிருக்கின்றார்கள். அவற்றிலே ஒன்று, சிட்னி ஸ்மித் என்ற அறிஞர் இப்படி கூறுகிறார்: A great deal of talent is lost in the world for the want of a little courage. அதாவது, சிறிதளவு மன உறுதி இல்லாததால் உலகில் பெருமளவு திறமைகள் வீணாக்கப்படுகின்றன. நண்பர்களே, இந்த உலகிலே மனிதனாய் பிறந்த எல்லாருக்குமே கடவுள் பலவிதமான திறமைகளை கொடுத்திருக்கிறார். ஒரே விதமாக எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறார் என்றல்ல, ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு பட்ட விதங்களிலே திறமைகளை கொடுத்திருக்கிறார். அந்த திறமைகளை நாம் இனம் கண்டு அவற்றை பயன்படுத்தி உழைக்கும்போது நாம் வாழ்விலே முன்னேறுகின்றோம், வெற்றி நமதாகும். ஆனால் என்ன நடக்கிறது? அந்த திறமையை பயன்படுத்துவதற்கான மன உறுதி இல்லாத போது, ஐயோ இதெல்லாம் என்னால் செய்ய முடியாது, இதெல்லாம் எனக்கு அப்பாற்பட்டது, என் திறமைக்கு இது வெளியே இருக்கிறது, என்னால் இதை செய்ய முடியாது என்று நாம் கரிகளை விரிக்கின்ற போது, மனது உறுதி இல்லாமல் இருக்கிற போது, கடவுள் நமக்கு கொடுத்த திறமைகள் எல்லாம் வீணாக போகின்றன. அதனால்தான் பாருங்கள், சிட்னி ஸ்மித் கூறுகிறார், சிறிதளவு மன உறுதி இல்லாததால் உலகிலே பெருமளவு திறமைகள் வீணாக்கப்படுகின்றன. எனக்கு தெரிந்த ஒரு மனிதர், அவருடைய மகன் ஒரு ஓவியம் வரைவதிலே ஒரு திறமைசாலி. ஏறக்குறைய அந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே அவனுடைய ஓவியத்தை பாராட்டுவார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது 2 வருடம் கழித்து திருப்பி அவங்களை நான் போய் பார்க்கும்போது, என்ன தம்பி உன்னுடைய ஓவியமெல்லாம் எப்படி இருக்குது? ஓவியமெல்லாம் இப்போ இல்லை ஃபாதர் அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக சொன்னார். ஏன்? நானும் வரைஞ்சிக்கிட்டு தான் இருந்தேன், அதனால் அதுக்கு மேலேயும் போகிற மாதிரி அதை விட நல்ல ஓவியம் எதுக்கு இன்னும் வர முடியல, அதனால் விட்டுட்டேன். நண்பர்களே, அந்த மனிதனுக்கு திறமை இருந்தது, ஆனால் மன உறுதி இல்லை. ஒருவேளை இப்படி ஓவியங்களை வரைந்து நான் பொருள் சம்பாதிக்க முடியவில்லை அல்லது என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியவில்லை என்று ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த மன உறுதி இல்லாமல் போய்விட்டது. அதனால் அந்த மனிதன் தனக்கிருந்த அந்த திறமைகள் எல்லாம் பயன்படுத்தாமல் அவை வீணாக்கப்பட்டன. என்று அவன் வாழ்க்கையிலே எந்த ஒரு வசதியும் இல்லாமல் ஒரு பரிதாபமாக இருக்கிற ஒரு சூழ்நிலை.
நண்பர்களே, சிட்னி ஸ்மித் இன்று நமக்கு சொல்வதை நாம் கேட்டு செயல்படுத்துவோமா? சிறிதளவு மன உறுதி இல்லாததால் உலகில் பெருமளவு திறமைகள் வீணாக்கப்படுகின்றன. எனக்கு இருக்கிற திறமைகளை நான் வீணாக்கமா விடமாட்டேன், மன உறுதியோடு செயல்படுவேன் என்று இன்று சூளுரைப்போமா? வெற்றி நமதே. உங்கள் அனைவருக்கும்.